தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம் எல்லோருடைய உள்ளத்திலும் போய் பதிய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த இஸ்லாமிய வரலாற்றில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நிகழ்வுகளில் கர்பலாவும் ஒன்று. எனவே அப்படிப்பட்ட கர்பலாவை நாம் வருடந்தோறும் நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹுசைன் அலி அல்லாஹ் தஆலாவுடைய அந்தஸ்தை அறிந்து அவர்களோடு நாம் மஹப்பத்து வைக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை தருவானாக. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான உரையை தந்த ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வானாக. மென்மேலும் அல்லாஹு தாலா அவர்களுடைய அனைத்து விதமான காரியங்களையும் கைராக்கி தந்தருள்வானாக. ஆமீன். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஹசரத் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் கண்ணியம் செய்யப்படுகிறது. சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஜி சொல்முரசி எம் முகமது அபுதாயிர் ஹசரத் பாக்கவி ஹசரத் கிப்லா அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசனுடைய முத்தவலி சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக அம்மாப்பேட்டை சுன்ன ஜமாத் மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி தாஜுதீன் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் கௌரவம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக தமிழ் மாநில இமாம்கள் பேரவையின் தலைவர் மௌலானா மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் எம்ஜி ஷிஹாபுதீன் மஹலி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக மௌலவி அல்ஹாஜ் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையுடைய பொதுச் செயலாளர் அன்வலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசலுடைய துணை முத்தவல்லி இனாயத் கான் பாபுஜி அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக கராமத்துல்லா ஹாஜியார் அவர்களுக்கு நம்முடைய துணை முத்தவல்லி இனாயத் கான் சாஹிப் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். அடுத்தபடியாக பொன்னமாப்பேட்டை சுன்ன ஜமாத் மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி ஜனாப் எம்ஜி சர்தார் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய ரிஸ்வான் பாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். அடுத்தபடியாக அம்மாப்பேட்டை சுன்ன ஜமாத் மஸ்ஜிதுடைய இமாம் எங்களுடைய உஸ்தாத் மஹபூப் ஹசரத் அவர்களுக்கு ரிஸ்வான் பாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். பொன்னமாப்பேட்டை பொன்னமாப்பேட்டை பொன்னம் சார். அடுத்தபடியாக நம்முடைய மஹல்லாவைச் சேர்ந்த எம் சிக்கந்தர் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய இனாயத் தாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். அம்மா.
पटेल किसे अभी कौन है?
पटेल
करम करम करा जाए दाल को
दाल नहीं।
ஹாஜி சுலைமான் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய அத்தாலா அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். ரிஸ்வான் பாய் அவர்கள் நம்முடைய மஹல்லாவைச் சேர்ந்த ஃபைசுல்லா புகாரி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கண்ணியம் செய்வார்கள். சலாம் ஹஜியார் அவர்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகி பட்டேல் பாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். அதே போன்று அம்மாப்பேட்டை சுன்னத் ஜமாத் மஸ்ஜிதுடைய இமாம் ஜியாவுதீன் ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய அத்தால தாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். ஹசரத் தாலாலோ ஹசரத் தாயா கரம் கரம் இன்னும் சலாம் ஹஜி சலாம். அதே போன்று வித்யாநகரைச் சேர்ந்த ஆடிட்டர் உஸ்மான் சாஹிப் அவர்களுக்கு பட்டேல் பாய் அவர்கள் கண்ணியம் செய்வார். உஸ்மான் உஸ்மான் பாய் உஸ்மான் பாய் ஆடிட்டர் மைனுக்குள்ள உஸ்மான் பாய் பாய் दूसरा में उनका नाम कौन? आपका नाम पड़ता है, आपका नाम पड़ता है इनाम नाम क्या है, क्या करते हैं?
உஸ்மான் இனாம் இனாமுல் ஜா செயலாளர்
பொன்னமாப்பேட்டை சுன்ன ஜமாத் மஸ்ஜிதினுடைய செயலாளர் இனாமுல் ஹசன் சாஹிப் அவர்களுக்கு அத்தாலா தாய் அவர்கள் கண்ணியம் செய்வார்.
ஷாஜகான் பாய்
நம்முடைய மஹல்லாவைச் சேர்ந்த வக்கீல் ஷாஜஹான் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய மஸ்ஜித் நிர்வாகி அத்தாலா கான் சாஹிப் அவர்கள் கண்ணியம் செய்வார். துவா கருங்க.